வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இனியன். நீங்க முதல் தடவை ஃப்ளைட்டை ட்ராவல் பண்ண போறீங்கன்னா உங்களுக்கு நிறைய டவுட் இருக்கும். அதுவும் எந்த ட்ரெஸ் போட்டு போகணும், எந்த ட்ரெஸ் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா உங்களுக்கு டவுட் இருக்கும். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நீங்க ஃப்ளைட்டை ட்ராவல் பண்ணும்போது எந்த ட்ரெஸ் போட்டுட்டு போனீங்கன்னா உங்களோட ஃப்ளைட் ஜேர்னி ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். அதே போல எந்தெந்த ட்ரெஸ்லாம் நீங்க அவாய்ட் பண்ணணும், இது போல ஃப்ளைட் ட்ராவல் பண்ணும்போது உங்க அவுட்ஃபிட் எப்படி இருக்கணுன்றதை இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க ஃப்ளைட்டை ட்ராவல் பண்ணும்போது நீங்க சூஸ் பண்ற ஷூ வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நீங்க ஏர்போர்ட்டில் வந்ததுக்கு அப்புறம் செக்யூரிட்டி செக்ல நீங்க போட்டுட்டு இருக்க ஷூ வந்து ரிமூவ் பண்ணி ட்ரேல வச்சு செக்யூரிட்டி ஸ்டாஃப் கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் மறுபடியும் நீங்க ஷூ வந்து போடுற மாதிரி இருக்கும். அதனால நீங்க சூஸ் பண்ற ஷூ வந்து ஈஸியா வந்து ரிமூவ் பண்ணிட்டு போடுற மாதிரி இருக்கணும். ஒரு சில டைப் ஆஃப் ஷூஸ்லாம் இருக்கு, இதை வந்து நீங்க ரிமூவ் பண்றதுக்கு கஷ்டப்படுவீங்க. அது மட்டும் இல்லாம இது மாதிரி ஷூஸ்ல வந்து மெட்டலும் இருக்கும். அதனால செக்யூரிட்டி ஸ்டாஃப் ஸ்கேன் பண்ணும்போது மெட்டல் இருக்கும்போது டவுட் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. அதனால அவங்க கேள்வி கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. இதை நீங்க அவாய்ட் பண்றதுக்கு ஒரு சில டைப் ஆஃப் ஷூஸ்லாம் வந்து நீங்க ஃபிளைட்ல போகும்போது போடாம இருக்கிறது ரொம்ப நல்லது. எந்தெந்த டைப் ஆஃப் ஷூஸ்லாம் நீங்க அவாய்ட் பண்ணணும்னா லேஸ் அப் பூட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த பூட்டை வந்து நீங்க அவாய்ட் பண்ணுங்க. அடுத்து வந்து புல் ஆன் பூட் அப்படின்னு இருக்கும். இந்த ஷூ வந்து நீங்க அவாய்ட் பண்றது நல்லது. அடுத்தது சேஃப்டி ஷூ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சேஃப்டி ஷூல பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்து ஸ்டீல் வச்சு உங்களுக்கு கவர் பண்ணிருப்பாங்க. இந்த சேஃப்டி ஷூ வந்து நீங்க அவாய்ட் பண்றது நல்லது. ஏன்னா செக்யூரிட்டி ஸ்டாஃப் வந்து உங்க ஷூ வந்து ஸ்கேன் பண்ணாங்கன்னா அது உள்ள வந்து மெட்டல் இருக்கிற மாதிரி தெரியும். அதனால டவுட் வர்றதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கு. அதனால இந்த சேஃப்டி ஷூ வந்து நீங்க அவாய்ட் பண்றது நல்லது. லேடிஸ் வந்து டிராவல் பண்ணும்போது ஹை ஹீல்ஸ் வந்து போட்டுட்டு போகாதீங்க. ஏன்னா செக்யூரிட்டி செக்ல வந்து ஹை ஹீல்ஸ் வந்து நீங்க ரிமூவ் பண்ணி ஸ்கேன் பண்ற மாதிரி இருக்கும். அந்த டைம்ல ஹை ஹீல்ஸோட பேலன்ஸ் மிஸ் ஆகி நீங்க கீழே விழுறதுக்கு கூட சான்சஸ் இருக்கு. அதனால ஹை ஹீல்ஸ் வந்து நீங்க அவாய்ட் பண்றது நல்லது. எந்த ஷூ வந்து நம்ம சூஸ் பண்ணணும் பாத்தீங்கன்னா ஈஸியா வந்து ரிமூவ் பண்ணி நீங்க போடுற மாதிரி இருக்கணும். இந்த லேஸ் அப் வாக்கிங் ஷூ அப்படின்னு இருக்கு. இது வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். நீங்க ஃபிளைட்டை ட்ராவல் பண்ணும்போது இந்த ஷூ வந்து நீங்க ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா உங்களுக்கு எந்த ஷூ வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த ஷூ வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். நீங்க ஷூ போட்டு போகும்போது ஒரே விஷயம் மட்டும் என்ஷூர் பண்ணிக்கோங்க, ஈஸியா ரிமூவ் பண்ணி அதை மாட்டுற மாதிரி இருக்கணும். அடுத்தது நம்ம பேண்ட் வந்து எப்படி சூஸ் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா அதுக்கு மட்டும் ஃபிளைட் டிராவல் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். ஃபிளைட் டிராவலை பொறுத்த வரைக்கும் நிறைய கிளாஸஸ் இருக்கு. அதுவும் எக்கனாமிக் கிளாஸ் நீங்க டிராவல் பண்ணும்போது உங்களுடைய ஃபிளைட் ஜேர்னி வந்து கண்டிப்பா வந்து டிஸ்கம்ஃபர்டபுளா தான் இருக்கும். ஏன்னா சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் வந்து ரொம்ப கிட்ட கிட்ட இருக்கும். நீங்க காலை ஸ்ட்ரெச் பண்றது கூட இடம் இருக்காது. நீங்க ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் இல்ல பதினாறு மணி நேரம் ஃபிளைட் டிராவல் பண்றீங்கன்னா நீங்க ஒரே இடத்துல இருந்து உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி உட்காந்துட்டு இருக்கும்போது உங்களுடைய ஃபிளைட் ஜேர்னி கம்ஃபர்டபுளா இருக்குன்னா உங்களுடைய பேண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரொம்ப டைட்டா வந்து நீங்க பேண்ட் போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய ஃபிளைட் ஜேர்னி நல்லாவே இருக்காது. அதனால நீங்க பேண்ட் சூஸ் பண்ணும்போது கொஞ்சம் லூஸா இருக்கிற மாதிரி நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்ட்ரெச்சபிள் பேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதாவது நீங்க இழுத்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகும். இது போல பேண்ட் நீங்க போட்டு போனீங்கன்னா உங்க ஃபிளைட் ஜேர்னி கண்டிப்பா கம்ஃபர்டபுளா இருக்கும். எந்த பேண்ட் வந்து கண்டிப்பா நீங்க அவாய்ட் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா கார்கோ பேண்ட்ல நீங்க போட்டு போகாம இருக்கிறது நல்லது. ஏன்னா கார்கோ பேண்ட்ல நிறைய பாக்கெட் இருக்கும். அது நிறைய பாக்கெட்ல வந்து உங்களுக்கு தெரியாமலே ஒரு சில ஐட்டங்கள் வைக்கிறது, அதாவது ஒரு சில மெட்டல் ஐட்டம் வைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு.
இதை வந்து நீங்க ஸ்கேனிங்ல போகும்போது செக்யூரிட்டி ஸ்டாஃப் வந்து டவுட் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய பாக்கெட் இருக்கிற பேண்ட் வந்து நீங்க போட்டுட்டு போனீங்கன்னா ஒவ்வொரு பாக்கெட்லையும் பாத்தீங்கன்னா மெட்டல் பட்டன் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இது தேவையில்லாம நீங்க செக்யூரிட்டி செக்ல வந்து நீங்க கிளியர் பண்ணும்போது பீப் சவுண்ட் கேட்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. இதை நீங்க அவாய்ட் பண்றதுக்கு கார்கோ பேண்ட்டை வந்து நீங்க அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது. அடுத்தது ஒரு சில பேண்ட்லாம் பாத்தீங்கன்னா மெட்டல் டெக்கரேஷன் அதிகமா இருக்கும். இது போல இருக்கிற பேண்ட்டை நீங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதே காரணம் தான் நீங்க செக்யூரிட்டி செக்ல கிளியர் பண்ணும்போது எந்த மெட்டல்ல இருந்தாலும் உங்களுக்கு வந்து பீப் சவுண்ட் வரும். இது வந்து செக்யூரிட்டி ஸ்டாஃப் வந்து தேவையில்லாம உங்கள்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கும் தேவையில்லாம எக்ஸ்ட்ரா நேரங்கள் எடுக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்கு. இதை நீங்க அவாய்ட் பண்றதுக்கு நார்மலான பேண்ட் வந்து கொஞ்சம் லூஸா இருக்கிற மாதிரி ஸ்ட்ரெச்சபிள் பேண்ட் போட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அடுத்தது நீங்க எந்த பேண்ட் அவாய்ட் பண்ணணும்னா பெல்ட் போற மாதிரியே இருக்கிற பேண்ட் வந்து நீங்க அவாய்ட் பண்றது நல்லது. ஏன்னா ஃபிளைட் ட்ராவலும் போது செக்யூரிட்டி செக்ல உங்களோட பெல்ட் வந்து நீங்க ரிமூவ் பண்ணி செக்யூரிட்டி செக்ல வந்து நீங்க ஸ்கிரீன் பண்ற மாதிரி இருக்கும். அதனால இதை அவாய்ட் பண்றதுக்கு பெல்ட் தேவையில்லாத பேண்ட் வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். அடுத்தது வேட்டியை வந்து கட்டிக்கிட்டு ஃபிளைட்ல ட்ராவல் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து ஃபிளைட்ல ட்ராவல் பண்ணலாம். அது எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. வேட்டி வந்து கண்டிப்பா வந்து கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும் உங்களுக்கு. லேடிஸ் வந்து ட்ராவல் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இதை தான் டைட்டான பேண்ட் வந்து யூஸ் பண்ணாதீங்க. கொஞ்சம் லூஸா இருக்கிற பேண்ட் வந்து நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களோட ஃபிளைட் ஜேர்னி வந்து கம்ஃபர்டபுளா இருக்கும். அடுத்தது லேடிஸ் வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபிளைட்டை ட்ராவல் பண்ணும்போது லேவட்ரியோட சைஸ் வந்து ரொம்ப சின்னதா இருக்கும். அதனால அவங்க ட்ரெஸ் வந்து சூஸ் பண்ணும்போது லேவட்ரியில வந்து யூஸ் பண்ணும்போது கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரி ட்ரெஸ் வந்து அவங்க சூஸ் பண்றது ரொம்ப நல்லது. அடுத்தது ஷர்ட் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல காட்டன் ஷர்ட் வந்து கண்டிப்பா உங்க ஃபிளைட் ஜேர்னி வந்து கம்ஃபர்டபுளா மாத்தும். அப்படி இல்லைன்னா ஒரு நல்ல டிஷர்ட் வந்து நீங்க போட்டு போனீங்கன்னா சூப்பரா இருக்கும்.
லேடிஸ் வந்து ஃப்ளைட்டை ட்ராவல் பண்ணும்போது அவங்களுக்கு பெஸ்ட் அவுட்ஃபிட் எதுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல காட்டன் சுடிதார், அடுத்தது ஒரு நல்ல குவாலிட்டியான சிம்பிளான டாப்ஸு, அடுத்தது சிம்பிளான டிஷர்ட் வித் ஜெகின்ஸ். இது வந்து அவங்க ட்ராவல் பண்ணும்போது யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களோட ஃப்ளைட் ஜேர்னி சூப்பராக இருக்கும். எந்த ட்ரெஸ் வந்து லேடிஸ் வந்து அவாய்ட் பண்ணணும்னா நிறைய ஃபில் வச்சிருக்கிற ட்ரெஸ், அதாவது பெரிய பெரிய ஃப்ராக்கு, அடுத்தது பெரிய பெரிய கவுன், அனார்கலி மாதிரியான ட்ரெஸ்ஸஸ், அடுத்து நிறைய ஸ்டோன் வச்சு வந்து ட்ராவல் பண்ணுவாங்க. இது போல் இருக்கிற ஃபேன்சியான ட்ரெஸ் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இது போல் ட்ரெஸ் வந்து நீங்கள் போட்டுட்டு போனீங்கன்னா செக்யூரிட்டி செக்கில் உங்களுக்கு வந்து இஷ்யூ ஃபேஸ் பண்ணுவீங்க. அதே போல் உங்களோட ஃப்ளைட் ஜேர்னி வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காமல் இருக்கிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது.
அடுத்தது எல்லா பேசஞ்சரும் கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க ஃபிளைட்டை டிராவல் பண்ணும்போது கேபினோட வந்து டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுவாங்க. அதாவது குளிர் வந்து அதிகமா இருக்கும். அந்த குளிருக்கு ஏற்றபடி நீங்க வந்து ட்ரெஸ் வந்து நீங்க மெயின்டைன் பண்ணணும். லாங் ஹால் ஃபிளைட்லாம் அவங்களே வந்து உங்களுக்கு வந்து பிளாங்கெட் தருவாங்க. இருந்தாலும் நம்ம சைட்ல இருந்து நம்மளை வந்து எப்படி பாதுகாக்கிறதுன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்க ட்ரெஸ் வந்து சூஸ் பண்ணணும். நைட் டெம்பரேச்சர் வந்து மேனேஜ் பண்றதுக்கு நீங்க என்ன ட்ரெஸ் வந்து நீங்க போட்டு போகணும்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய நார்மல் அவுட்ஃபிட் இல்லாம எக்ஸ்ட்ரா வந்து நீங்க ட்ரெஸ் வந்து கொண்டு போறது நல்லது. உதாரணமா ஜாக்கெட் வித் ஹூடி வந்து நீங்க கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பா வந்து உங்களுடைய டெம்பரேச்சர் வந்து மெயின்டைன் பண்ணணும். அதாவது ஜாக்கெட் இருக்கும், நீங்க தலைக்கு மேல வந்து நீங்க கவர் பண்ற மாதிரி இருக்கும். அடுத்தது ஒரு நல்ல ஓவர் கோட் வந்து கண்டிப்பா அந்த டெம்பரேச்சர் மேனேஜ் பண்றதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். லாங் ஹால் ஃபிளைட்ல வந்து உங்களுக்கு வந்து பிளாங்கெட் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. இருந்தாலும் நம்ம வந்து டெம்பரேச்சர் மேனேஜ் பண்றதுக்கு நம்ம சைட்ல இருந்து என்னென்ன ட்ரெஸ் வந்து நீங்க கொண்டு போகணுமோ அதை வந்து நீங்க என்ஷூர் பண்ணிக்கோங்க. அடுத்தது லாங் ஹால் ஃபிளைட்ல யாராவது ட்ராவல் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஒரு பேர் ஆஃப் சாக்ஸ் வந்து நீங்க கேரி பண்றது நல்லது. ஏன்னா அந்த சாக்ஸ் வந்து உங்களோட பிளட் சர்க்குலேஷன் வந்து இன்க்ரீஸ் பண்ணும்.
அடுத்தது நீங்கள் ஃப்ளைட்டை ட்ராவல் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் ஹேண்ட் லக்கேஜில் அடிஷ்னலாக ஒரு செட் ஆஃப் ட்ரெஸ் வந்து நீங்கள் கேரி பண்ணுறது நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் செக்இன் லக்கேஜ் வந்து தொலைகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதேமாதிரி நேரத்தில் வந்து உங்களுடைய எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ளைட்டை ட்ராவல் பண்ணும்போது தெரியாமல் உங்களுடைய ட்ரெஸ் வந்து அழுக்காகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதாவது டீ வந்து மேலே கொட்டுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இது போல் இருக்கும்போது உங்களுக்கு வந்து மாற்று துணி இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் கொடுத்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது ஃப்ளைட்டு ட்ராவல் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வேண்டி ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கட்டும். உங்களுக்கு ஃப்ளைட் ட்ராவலை பற்றி வேறு எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். மேலும் ஃப்ளைட் ட்ராவல் சம்மந்தமான எந்த ஒரு வீடியோக்கும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.